மரம்
தங்கு மரம்
தந்தி மரம் அவன் தங்கு மரம்.
ஆமாண்ணே.
இன்னைக்கு வந்த மரம் காணலையே தன்னேரம் தானே
தன்னே நன்னானே
தானே நன்னானே
தானே நன்னானே.
வாகான என் தந்தி மரம் தந்தி மரம் என் விட்டு தந்தி மரம்.
தந்தி மரம் வாகானே தந்தி மரம் தந்தி மரம் தந்தி மரம்.
காலை இழுச்சு வை, அங்கிட்டு போலான்னு பார்த்தேன்.
இது என்ன உனக்கு பார்வையா? தலையை கொண்டு வந்து இதுக்குள்ள விட்டுக்கிட்டு இருக்க?
அப்படி நான் குனியும் போது லேசா இழுச்சேன்னா உள்ள போய்
போவ நீ.
சோலையில தோட்டம் இல்ல நான் பிறந்த நாடு, சொல்லும்படி ஏதும் உள்ள கரடு கொஞ்ச காடு. ஏ தந்தன தந்தன தந்தானா ஆன தந்தன தந்தானா தந்தன தந்தன தந்தானா ஆன தந்தன தந்தானா. அத்தி
ஆத்தி போச்சா கொட்ட போச்சா?
பூச்சை கொட்டம்.
எனக்கு பதிலா நீ 5 நிமிஷம் ஆடுற அண்ணே, உனக்கு திட்டு வரேன் வாடா.
நான் வரேனே.
என்னங்க ஆச்சு?
ஏன்னாமா மதிப்புக்குரிய காவல்துறை அதிகாரி ஐயா எங்கிருந்தாலும் மேடைக்கு வரும்படி எங்கேயும் இல்லை, இங்கே தான் உட்காந்துருக்காரு. ஐயா பொன்னாடே வாங்க வாங்கய்யா. ஏ நீ வாமா குஞ்சுதா கோழி. ஆகுனா ஓய்வு எடுக்க போற பெரிய தாள் பட்டிமன்ற பேச்சாளர் வாத்தா. ஒன்ன பெத்தவளம் பார்த்தானா கோவிலே கட்டு வண்டியாத்தா. ஒன்ன பெத்தவளம் பார்த்தா கோவிலே கட்டு வண்டியாத்தா. சொடக்கு மேல சொடக்கு போடுது ஏறல் வந்து நடுத்தெருவில் நின்று சொடக்கு மேல சொடக்கு போடுது. நீங்க வர்ற வரைக்கும் இடத்த புல்லப் பண்ணிக்கிட்டு இருந்தேன், வேற ஒன்றும் பயப்பட தேவையில்லை.
இந்த சாமி கும்பிடுவதற்கு உறுதுணையாக இருந்த எங்களுக்கு காவல்துறை அதிகாரி அவர்களுக்கு இங்கே பொன்னாடை ஊற்றி கௌரவிக்கப்படுகிறது. அவர்.
ஏன் என்ற கேள்வி என்று கேட்காமல் யாரும் இல்லை.
கோடிட்ட இடத்தை நிரப்புக.
பண்ணிக்கிட்டே இருப்பேன்.
ஹரி மாரிமுத்து மாரிமுத்து நில்லப்பா, உன் மனசுக்குள் வந்த குறை என்னப்பா?
மாரிமுத்து மாரிமுத்து என்னப்பா, உன் மனசுக்குள்ள உள்ள கதை சொல்லப்பா. மாரிமுத்து மாரிமுத்து என்னப்பா, உன் மனசுக்குள் என்ன இருக்கு சொல்லப்பா.
லேசா கம்பெனி விடு, என்னத்தா வரைச்சி வச்சு போற?
என்ன கிறுக்கு மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்க?
அதனாலதான் இன்னும் ஓடிக்கிட்டு இருக்கு. கிறுக்கு மாதிரி என்ன பண்றேன்னு எனக்கு தெரிஞ்சா என்ன மயத்துக்கு வர்ற நீ? சிங்கினா சிங்கி அடியா,
சிரிச்சா நெத்தி அடிய,
அதோட உங்க மியூசிக் நல்ல அடிடா. இந்த மண்டை சிங்கினா சிங்கி அடியா, சிரிச்சா நெத்தி அடியா, வஞ்சியும் வளைஞ்சு கும்மி அடியா, அடி அடி அடி.
சிரிச்சா சிங்கி அடி, சிரிச்சா நெத்தி அடி,
தூக்க முடியலன்னா அவர் முண்டமா ஆடு.
எவ்வளவு தூரம் காலத்துக்கு மூஞ்சிக்கு முகரக்கிட்ட வரைக்கும் வந்து இடிக்குது.
ஏ ஆட்டாதம்மா ஆட்டாத, ஏ ஆட்டாதம்மா ஆட்டாத, இந்த MKR காட்டாத.
ஆட்டாதம்மா ஆட்டாதே. அப்படி போடு.
இவ்வளவு பேசினது பூரா அதுக்குத்தான்.
வயித்தெரிச்சலா இருக்கு போல அவர் கொடுத்து வச்சவனா.
அதனால மணி ஆயிடுச்சு. ஆடா
இங்க எங்கடா
ஆமாம்மா, மணி ஆயிடுச்சுல.
ஒட்டி போயிடுச்சு.
எங்கடா நீங்க என்ன வாடா போடான்னு கூப்பிட்டுருக்கீங்க? பொம்பளை பிள்ளை தானே.
செல்லம்மா,
செல்லம்மா செல்லம்மா எந்திரிச்சு வீட்டுக்கு போயிருப்பாங்க.
அந்த செல்லம்மா இல்ல, பெரியம்மா இல்ல, நீ பக்கத்துல வந்தாத்தே எனக்கு இது வரும்.
எது வரும்? வாந்தியா? உள்ள போறேன்.
அது இல்லைங்க
உனக்கு
எனக்கு
கண்ணே, என்னதான் உன்னை பேசினாலும் 10 மணிக்கு மேலே அந்த ஒரு இடம்
மணிப்பா ஒன்னாயிருச்சு முண்டை.
பேட்டரி லோவாயிட்டு திருப்பி சார்ஜ் ஏற்றுற இடம். பின்னுக்கு உன் இதை
என்ன இல்ல, நான் அந்த விஷயத்துல ஒரு இந்த இடத்துல ஒரு தகவலை சொல்லணும்.
ஒன்று
இவர் யாரு தெரியுமா? அப்பா. நான் மக. பெத்த பிள்ளைகிட்ட என்னென்ன பேசணும்னு தெரியாம கூட ஒண்ணு பேசிக்கிட்டு இருக்கீங்க. நீ எல்லாம் ஒரு அப்பன்.
சரி ஓ மோரே பாரு மோரே, அப்பன் பேசுற பேச்ச பாரு மக கிட்ட வெக்கமா இல்ல?
அடிய சொல்லி சொல்லாத உன்னை அரைஞ்சே உருவேன். காலையில
சாரி, உள்ள சொல்லக்கூடாதுன்னு சொன்னாரு, நான் வெளியே வந்து சொல்லிட்டேன், மறந்துட்டேன்.
ஊர்ல காசே தர மாட்டாங்க பக்கி. அப்பா மகளை வந்தா நாடகம் புழு புழுன்னு இருக்கு மேடம்.
அப்படியா?
இந்த இடத்துல லேசு வாசம் உன்னை தடவுனாத்தான் 10-100 சேர்த்து தருவாங்களே.
சரி அப்பா சொல்லுங்கப்பா. ஐயோ அப்பா அப்பான்னு வேற வருது.
அழுகாதடா.
இவ கேவலப்படுத்தி விட்டாரு, இதுக்கு மேல அழுக வரும். அப்பான்னு சொல்ல அரைஞ்சு விடுவான். கிரு கண்டாளி மலை. என்ன அப்பா உன் ஆத்தாவோட நக்கனே அக்கா அப்பா
அப்பா அப்பெல்லாம் சொல்லாது.
அரைஞ்சு அப்பான்னு சொல்லாத. அதனால
அதனால
அப்பா
என்னடா ஆள் வந்துட்டாங்களா? இருறா இருறா, சும்மா தான்டா.
அப்பதான் நீ கண்டுபிடிக்க மாட்ட. அப்பான்னு சொன்னாதான் நீ கண்டுபிடிக்க மாட்ட.
ஏய், நான் மத்தாள் மாதிரி ரப்பாவெல்லாம் பண்ண மாட்டேன், ஒத்தர வைக்கிற மாதிரி தான் பண்ணுவேன்.
போட்டு பெணஞ்சுக்கிட்டுலாம் கிடக்க.
இருடா, எதை எதை முதத்தோட
இதை தொடு மகரே பாரு.
கொஞ்சம் கோஆபரேட்.
சீட்டு குளிக்கு போடியான் போல. அவன் அவன் சந்தேக பருவலையா இருக்கான் பாரு. என் அழகு தேவதையே, நான் மழை பெஞ்சா ஊன்ற என் சொரக்கா விதையே,
என்னையா
கண்ணே கிளி, பாத்ரூம்ல நீ முண்டமா குழி.
ஏய்
கவிதை வந்துகிட்டே இருக்கு.
என்னையா பேசிக்கிறீங்க?
உன் பேர் என்ன என் பழைய மாங்கொட்டையே?
என் பேர் சொல்லவா?
சொல்லு.
என் பேர் சுனிதா.
என்னது தம்பி ஓன்ட்ட இருந்தா எடுத்துக்குறாய்.
சுனிதா. என்னதுங்க?
என்னம்மா சுனிதா?
இல்ல, என் பேரு சுனிதா.
சுமிதாவா? சுமிதா வெள்ளி செவ்வா குனிதா.
உங்க பேரு? உங்க பேர் என்னது?
அங்கிட்டு யாரா அவன் வம்புக்கு சிரிக்கிறான்டா. லக்கா கொஞ்சம் ஏற எடுத்தது மாதிரி. உன் பேரு சுமிதா, என் பேரு லேசா குனிதா.
என்னது?
விடு விடு, எதை எதை ஏத்துக்கிறேன். ஏன் ஓயிலும் சொல்லாத. அப்புறம் நாடகம்
சரி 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 சரி, கோவப்படாத.
ஏம்மா திரும்பி நில்லுமா, பயப்படாத.
என்னையா பண்ணிக்கிருக்க?
பாரு, பெட்டிக்காரன் என்ன மூடு கொடுக்குறான் பாரு. வீட்டில் காற்று பிடுங்குற மாதிரி.
ஏண்டா அப்படி பார்க்க வச்சுட்டு இப்படி இப்படி பிடிச்ச என்ன அப்புறம் எங்களுக்கெல்லாம் எந்த உனக்கு
உனக்கு ஒரு மாதிரி அமைச்சுன்னா காலையில் வீட்டுக்கு போய் இது ஒன்று இங்கே பண்ணுன்னா நான் பப்புன்னு இந்த டான்ஸு, நீ பெட்டிக்காரன். கடைசி வரைக்கும் அந்த போர்டு லென்த்தாக இருக்கு பாரு, அதுலேயே நீ என்ன வேணால் பண்ணிக்கலாம், இங்கே வரக்கூடாது.
அதான்டா என் தலையெழுத்து.
தலையெழுத்துலடா, அதெல்லாம் தான்டா வாழ்க்கை எழுத்தே அதான்டா. அவன் எதுக்கு நல்ல வேலை, அதுக்கு தான் பெட்டிக்காரன் இவன் பூரா இப்படி இருக்கா தெரியுமா?
அப்படியா?
இல்லாட்டா தப்பி ஓடியாந்துருவேன் அவன்.
ஆத்தாடி.
மிஷின் இருக்கிறதுனால பயப்படுறேன். ஏய் சட்டி போடலையா?
சொல்லுங்க. ஏய் எரும மாடு போறேன்.
இவ்வளவு நேரம் அதை தாண்டா ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே இருந்தேன் நான். அப்பல இருந்து தடவிட்டே இருந்தேன். நெழு நெழுன்னே இருந்துச்சு, தண்ணி பாம்பு மாதிரியே.
நீங்களும் டவுசர் போடல தானே? நீங்களும் டவுசர் போடல தானே?
நான் 2 டவுசர் போட்டிருக்கேன்.
அவுத்துருவோன்னு பயந்துக்கிட்டு.
உன்னை நான்
என்னை
கசகச பண்ணலாமா?
கசகசா கடையில போய் வாங்கிக்கலாமே, குழம்புல போடுறது.
உன்னை ஏதாவது பண்ணவா?
என்ன ஏதாவது பண்ணவாவா?
அண்ணே அதுக்கு முன்னாடி நான் பண்ணவா?
உங்க 2 பேத்துக்கு நான் செய்வன பண்ணவா?
போய் அள்ளி வை மிளகா வயல்.
அதனால
அதனால மூச்சு வாங்குதா? வயசாயிருச்சுல, அப்படிதான் இருக்கும்.
அதுக்கு இல்லை, என்ன நான் சொல்லி உன்னை கட்டி பிடிச்சாலும் 5:30 வரைக்கும் தான். அப்புறம் என்னை கண்டுக்கிறான் போயிடுவேன். நான் எங்கேயோ ரைட்டில் திரும்பினா டிரைவரு, பின்னாடி திரும்பினா முறியும் உட்காந்துருப்பேன். நான் யாரை பார்த்துட்டே போகிறது? I love you.
I love யூனா என்னது?
அது தெரியாமல் அன்னைக்கு வீடியோ கால் ஒருத்தன் வந்தேன் முண்டமா
ஏய், எப்பயா நீ பாட்டுக்கு ஏதாவது சொல்லிக்கிட்டு போறாத.
மளிகை கடைக்காரனா. I love யூன்னா வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் 2 அரை அரைஞ்சு உன்னை விரட்டி விடுவாங்க.
ஐயோ,
நீ இப்படியே கெந்திக்கிட்டே போகலாம். அது
நானும் உங்களை பிரேமிக்கணும்.
அப்புறம் என்ன
அந்த பாப்பாவை கொஞ்சம் எடுறா முருகா வேடியை, நல்லா சிரிக்குதுடா. சிரிச்சு சிரிச்சு விழுந்து நாளைக்கு பள்ளிக்கூடத்தில் போய் செஞ்சிடாதியப்பா. நிற்க வாட்டுக்க. இந்த மாதிரி எந்திரிச்சு பார்க்குறேன் சூத்து ஊத்தி இங்கே வாரு, அங்கே என்ன எந்திரிச்சு பார்க்குறேன், நான் அட்டுவா கலியா ஊத்துறேன். எப்படி தெரியுமா காதல்?
எப்படிப்பட்ட காதல்?
கண்ணுல பால,
ஊத்துங்கண்ணா.
கண்ணுல பால எங்க யாரு கண்ணுல பால ஊத்த வந்த கண்ணம்மா, பட விட்டது போல கிளம்புறாங்க என்னம்மா.
கண்ணம்மா கண்ணுல பாலை ஊத்தி வந்த கண்ணம்மா,
என் கண்ணம்மா என் நெஞ்சில பால வார்த்ததென்ன சொல்லம்மா. மாறாப்பு போட்டு வந்த
மானே மானே
மத்தார பூவில் வந்த
தேனே தேனே
அடி அஞ்சுதமே ஏன் அஞ்சுதமே ஏன் அஞ்சுதமே, கண்ணுல பால ஊத்த வந்த கண்ணையா கண்ணையா என் நெஞ்சில பால வார்த்ததென்ன சொல்லையா.
கண்ணையா
ஊத்து கூடி முத்தெடுத்து போட்டு வச்சேன் பல்வரச பார்த்தா ஒன்னு சுதி ஏறுது, அடே ஆத்தா மனசுகம் பாடுது. சாத்து கூடி சாரெடுத்து தேய்ச்சு வச்சேன் கண்ணத்தி பாரு இன்னும் முழுசாகத்தான் மொத்தமாறும் அந்தி பொழுதாகத்தான். உன்னைத்தான் தொட்டதும் தொட்டதும் என்னமோ பண்ணுது பண்ணுது, உன் விரல் பட்டதும் பட்டதும் என்னமோ பண்ணுது பண்ணு. ராசா உனக்காகத்தான் இந்த ராசாத்தி எனக்காகத்தான். கிச்சு கட்ட வேணாம் புள்ள திருப்பிக்கிட்டு செஞ்சு விடுவேன் வேணாம் அது விளையாட்டுத்தான், நான் தொட்டா அது உனக்காகத்தான். பாட்டை தானே மாத்தி விட்டா அடுத்த வரி தெரியலை என்ன என்று நீ சொல்லுடா.
தெரியலையா?
அப்ப ஒரு ரவுண்டு பேக்கு ரவுண்டுடா.
கள்ளழகர் கோவிலில கண்டெடுத்த கல்லு செல் நேரில் வந்து நடை போட்டது, எம் நெஞ்சை அது எடை போட்டது. தாம்பூலம் தாமத்தாமலே வாக்கி வந்த பச்சைக்கு தோளில் வந்து விளையாடணும், அதை தூக்கி வச்சு கூத்தாடணும். உன்னைத்தான் தொட்டதும் தொட்டதும் என்ன மோகம் கோவிரல் பட்டதும் பட்டதும் ராசாவும் உனக்காகத்தான், இந்த ராதாவும் உனக்காகத்தான். கண்ணுல பால கண்ணுல பால ஊத்த வந்த கண்ணம்மா கண்ணம்மா நெஞ்சில பால வார்த்ததென்ன ஏமாமா.
கண்ணம்மா கண்ணம்மா
உங்களோட காதல் நீங்க சொல்லிட்டீங்கல்ல, என்னோட காதல் நான் சொல்லவா?
ஓ சொல் சொல்லு.
ஏன் இப்படி மூஞ்சி வச்சு சொல்றீங்க இஞ்சி தின்ன குரங்க மாதிரி?
என் காதல சொல்லி 60 பேர் போயிட்டாங்க, உன் காதல சொல்லு, கொட்டையை பிரிச்சுட்டு போட்டு.
ஓ மனசுல
சும்மா குத்து மதிப்பில் வச்சுக்கிறேன்.
ஓ மசுருல சரி மனசுல
யோ வாய முடியா. ஓ மனசுல பாட்டுதான் இருக்குது, ஏ மனசத கேட்டதான் தவிக்குது, அதில் என்ன வச்சு பாட மாட்டியா, ஓ நெஞ்ச தொட்டு ஆளும் ராசையா, மனசு முழுதும் இசைதான் எனக்கு, அதிலே எனக்கோர் இடமும் ஒதுக்கு.
அதை
ஓ மனசுல பாட்டுதான் இருக்குது, ஏ மனசத கேட்டதான் தவிக்குது, அதில்
இதில் ஒன்ன மச்சான் பாட மாட்டியா
ஓ நெஞ்ச தொட்டு ஆளும் ராசையா, மனசு முழுதும் இசைதான் எனக்கு, அதிலே எனக்கோ இடமோ ஓ மனசுல பாட்டுதான் இருக்குது, ஏ மனசத கேட்டதான்.
கேட்டுதான் தவிக்குது.
வாட்டாள புள்ளி வச்சு பார்வைகளை தள்ளி வச்சு புத்திருந்த என்ன செய்தி தேவனே, போதாத சங்கதிய போட ஒரு மேடையுந்தான் நாலு வச்ச சேர வாங்க ராசனே, நெஞ்சோட கூடு கட்டி நீங்க வந்து வாழணும், என்னோட ஆசையெல்லாம் ஏத்துக்கணும், நீங்கள் உங்களை தான் எண்ணி எண்ணி என்ன சுருள் பாயும் முழுமையா நல்ல சொல்லு சொன்னா போதும்.
உன் மனசுல பாட்டுதான் இருக்குது.
என் மனசத கேட்டுதான் தவிக்குது. நீ பாடும் ராகம் வந்து நிம்மதிய தந்ததையா, நேத்து வர நெஞ்சில் ஆசை தோணல. பூவான பாட்டு இந்த பொண்ண தொட்டு போனதையா, போன வழி பார்த்து கண்ண மூடல. உன்னோட வாழ்ந்திருந்தா ஊருக்கெல்லாம் ராணிதான், என்னோட ஆசைகள்லாம் ஏத்துக்கணும் நீங்கதான். உங்களைத்தான் எண்ணி எண்ணி என்ன சர பாயும் சொல்லுமையா நல்ல சொல்லு சொன்னா போதும்.
உன் மனசுல பாட்டுதான் இருக்குது.
என் மனசத கேட்டுதான் தவிக்குது. அதில் என்ன
மச்சான் பாட மாட்டியா?
ஓ நெஞ்ச தொட்டு
பாடலாசையா?
மனசு முழுதும் இசைதான் எனக்கு, அதிலே எனக்கு இடமும் ஒதுக்கு. மனசுல
பாட்டுதான் இருக்குது.
என் மனசத கேட்டுதான்
தவிக்குது.